உடன்பிறவா சகோதரிகளுக்கு வணக்கம். இது நம்ம கன்னியா டெக்ஸ் கோவில்பட்டி. இன்னைக்கான கலெக்ஷன் சூப்பரான பாருங்க, ப்ரீமியமான குவாலிட்டியில் என்னோட சகோதரிகளுக்கு ரெண்டு ரெண்டு பேர் ஆசைப்பட்டீங்கன்னா ரெண்டு ரெண்டு கலரில் சூப்பரான கலெக்ஷன் தான் கொண்டு வந்திருக்கோம். சீக்வன்ஸ் பாருங்க, GOLDEN சீக்வன்ஸில் எப்படி கொண்டு வந்திருக்கோன்னு வேற லெவலில் இருக்கும். எல்லாரும் சில்வரை கொடுத்து ரேட்டு கம்மியாக கொடுப்பாங்க, குவாலிட்டி குறைஞ்ச ஃபேப்ரிக்கை கொடுத்து ரேட்டு கம்மியாக கொடுப்பாங்க. அதை பார்த்து ஏமாறாதீங்க. நம்மக்கிட்ட எப்போவுமே ப்ரைஸு குவாலிட்டி சூப்பராக இருக்கும். சீக்வன்ஸ் ஒர்க்கை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, வேற லெவலில் இருக்கும். இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான கலெக்ஷன் எல்லாமே என்னோட சகோதரிகளுக்கு பட்டைய கலப்பு ரேட்டை நம்ம கன்னியா டெக்ஸில் கொடுத்துட்டு இருக்கோம். ப்ரைஸ் லாஸ்ட்டில் சொல்கிறேன். கலர்ஸ் பாருங்க, ஒவ்வொன்றும் என்னோட சகோதரிகளுக்கு சூப்பராக கொண்டு வந்திருக்கோம். இது பாருங்க எப்படி இருக்குன்னு கலரு, ராமர் கிரீனில் வேற லெவலில் இருக்கும், சூப்பராக இருக்கும். கலர் தாங்க இப்போ ட்ரெண்டிங்கே, எப்படி இருக்குன்னு பாருங்க, வேற லெவல் கலெக்ஷனாக இருக்கும். இந்த கலரில் ஒவ்வொரு பீஸும் அவைலபிள் இருக்குது. ஆனால் கலரு சூப்பராக இருக்கும். கலெக்ஷனு பட்டைய கலப்பரமாக இருக்கும். ரெண்டு ரெண்டு பேர் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ரெண்டு ரெண்டு கலர் ஒன்று போல இருக்குது. சீக்கிரம் வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து WhatsAppல சென்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான கலெக்ஷன் எல்லாமே நம்ம கன்னியா டெக்ஸில் நம்ம இப்போ கொடுக்க போகிற பிரைசிங் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்க போகிறோம். வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் எடுத்து வாங்கிக்கோங்க. சூப்பரான கலெக்ஷனாக இருக்கும், மிஸ் பண்ணிட்டு வருத்தப்படாதீங்க. இது நம்ம கன்னியா டெக்ஸ் கோவில்பட்டி. நிறைய பேர் நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இன்ஸ்டாகிராம் Facebookல ஃபாலோ பண்ணாமல் பார்க்குறீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான ஆஃபர் உங்களுக்கு தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். பாய்.